ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. This is 12360. இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒன்றும் பெரிய முக்கியமான விஷயம் அப்படிலாம் இல்லைங்க. ஆனால் இது வந்து ஒரு முக்கியமான விஷயம் தான். அது வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு வந்து இப்போ சமீப காலமாக கடந்த ஒரு மாத காலமாக இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா டே டு டே லைஃப்பில் வந்து ஒருத்தவங்க வந்து ஆஃபீஸ் போகிறவங்க இந்த சிங்கப்பெருமாள் கோயிலில் இருந்துட்டு ஒரக்கடத்தை தாண்டி அங்கே இருக்க வல்லக்கோட்டை, ஸ்ரீபெரும்புத்தூர் சைட்டு இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து வேலைக்கு போகிறவங்க வந்து டே டு டே வந்து என்னென்ன கஷ்டங்கள் அனுபவிச்சாலும் அந்த கஷ்டத்துக்கெல்லாம் வந்து ஒரு சொல்யூஷன் வந்திருக்கு. அது ஒன்றும் பெருசெல்லாம் இல்லைங்க. அதாவது ஒரு மேம்பாலம் வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த மேம்பாலம் வந்து இப்போதான் கட்டி இப்போதான் புதுசாக திறந்தாலுமே இதோட பணி வந்து ஆரம்பிச்சது வந்து சுமார் வந்து 2006ஆம் வருஷமே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. டிஎம்கே கவர்மெண்டால தான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து 2008ல வந்து சில பல காரணங்களால் இந்த என்ஓசி சர்டிஃபிகேட் வந்து இந்த தேசிய அந்த நெடுஞ்சாலை ஆணையம் வந்து திரும்ப வந்து தரலையா, அதனால அது வந்து ஸ்டாப் ஆயிடுச்சா, இது மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லி பல தடைகளை தாண்டி ஒரு 20 வருஷம் கழிச்சு ஒரு வழியா வந்து இப்போ வந்து இந்த சிங்கப்பெருமாள் கோயில் வந்து பாலத்தை வந்து திறந்துட்டாங்க. இந்த ஏன் இப்போ ஒரு முக்கியமான விஷயம் வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா வந்து இப்போ நானுமே வந்து சிங்கப்பெருமாள் கோயிலில் தான் இருக்கேன். இருந்துட்டு இங்கிருந்து வந்துட்டு நான் ஒரக்கடத்தை தாண்டி ஸ்ரீபெரும்புத்தூர் சைட்டுக்கு நான் வேலைக்கு போகும்போது ஒவ்வொரு நாளும் அந்த ரயில்வே கேட்டை கடக்கிறது வந்து ஒரு போர்க்களத்தை வந்து நாங்கள் கடக்கிற மாதிரி இருக்கோம். ஏன்னா வந்து இப்போ காலையில் வந்து ஒரு 8:15 ஜென்ரல் ஷிஃப்ட் ஆரம்பிக்கணும், காலையில் 7:15க்குலாம் நாங்கள் அந்த கேட்டை தாண்டி இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து ஒரு 7:10லேருந்து ஒரு 7:50 8 மணி வரைக்கும் ஒரு 5 கிராசிங் ட்ரெயின் போடுவாங்க. ஏன்னா இந்த பாலம் இல்லாதப்போ ஒரு ரயில்வே கேட் வழியாக தான் நாங்கள் வந்து அந்த ஒரக்கடத்துக்கு வந்து போயாகணும். இது மாதிரி ஒரு சிக்கல் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து 8:15 ஷிஃப்ட் அப்படின்னாலே வந்து நாங்கள் வந்து கரெக்டாக வந்து ஒரு 7:45க்கு வீட்டில் வந்து கிளம்புனாலே போதும், கரெக்டாக பாலத்தை ஏறி இறங்கி ஜம்முன்னு வந்து ஆஃபீஸ்க்கு வந்து போயிடுற மாதிரி இருக்குது. ரெண்டாவது வந்து நம்ம வந்து ஆல்ரெடி ஆஃபீஸ்லேயே வந்து அங்கே மேனேஜர்லேருந்து ஆரம்பித்து எல்லாரும் கொடுக்குற மண்டை குடைச்சல்ல வந்து வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருப்போம். கரெக்டாக வந்து வீட்டுக்கு சொன்ன டயத்துக்கு வரணும்னு சொல்லி ஒரு இதில் வந்திருப்போம். அப்படி ஒரு டென்ஷனில் வர நம்மளை வந்து திடீர்னு சொல்லி ஒரு டிராஃபிக்கை போட்டு பாலத்தை கேட்டை கிராஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் 45 நிமிஷம்லாம் நாங்கள் அந்த கேட்டில் நின்றுருக்கேன். இப்பெல்லாம் நிற்கும் போது நம்மளோட மனநிலை எப்படி இருக்குங்க. அதுவும் இப்போ வேற நல்ல வேலை சம்மருக்கு முன்னாடி திறந்துட்டாங்க. இந்த சம்மர்லலாம் வந்து போன இயர்லலாம் வந்து நான் செகண்ட் ஷிஃப்ட் போகும்போதெல்லாம் வந்து கரெக்டாக போயிட்டு 12 மணிக்கு கேட்டை போட்டுருவாங்க. அந்த வெயிலில் வேற வழியெல்லாம் அங்கே மரங்களும் கிடையாது. அந்த வெயிலில் நான் நின்று பட்ட கஷ்டங்கள்லாம் வந்து நான் மட்டும் இல்லை, அந்த கேட்டை தாண்டறவங்க எல்லாருமே வந்து ஒரு பெரிய போர் வீரர்களாக தான் இருப்பாங்க. எப்படியோ எத்தனையோ அரசியல் காரணங்கள், ஆளாளுக்கு ஏதோ ஒரு காரணங்கள் சொல்றாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு வழியா வந்து இந்த கேட்டை வந்து திறந்துட்டாங்க. சாரி, கேட்டெல்லாம் அந்த பிரிட்ஜை வந்து திறந்துட்டாங்க, சிங்கப்பெருமாள் கோயில் பிரிட்ஜை. அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு மக்களுக்கு. அதை பத்தின ஒரு காணொலி வந்து போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியால தான் வந்து இந்த வீடியோ வந்து போட்டோம்.